kovai Vadakovai crosscut சாலையில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்தில் இன்று மார்ச் ஏழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு பேராசிரியர் பெருந்தகை அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு மலர் அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் பேராசிரியர் பெருந்தகை அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் திமுக கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, தலைமை கழக நிர்வாகிகள் நாச்சிமுத்து, மு இரா செல்வராஜ், தமிழ்மறை, தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், எல் பி எஃப் பெரியசாமி, பொதுக்குழு உறுப்பினர்கள் மு மாச முருகன், மணிகண்டன், சரஸ்வதி புஷ்பராஜ், பகுதி செயலாளர்கள் R M Sethuraman, Nagaraj, market Manoharan, Vama Shanmugasundaram, K M Ravi, L P F Vanangamudi, வழக்கறிஞர் கணேஷ்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் Bose, Ramanathan, A S Nataraj, town ப ஆனந்த், சசிகுமார், பாலகிருஷ்ணன், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கமலாவதி போஸ், எம் சி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். அத்துடன் அணிகளின் தலைவர்கள், அமைப்பாளர்கள் தனபால், தேவசீலன், தீபா, டெம்போ சிவா, மணி, அக்ரிபாலு, ஸ்ரீ சத்யா, கோவை தங்கம், துரை கதிரவன், கணேசன், சாரமேடு இஸ்மாயில் உள்ளிட்டோர் நிகழ்வில் கலந்து கொண்டனர்.